இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பான வழக்கில் சீமான் விடுவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், தற்பொழுது மதிமுக நாதக மோதல் வழக்கு தொடர்பாக சீமான் விடுவிக்கப்பட்டுள்ளார். இவ்வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருச்சி விமான நிலையத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இருவரும் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்ததை தொடர்ந்து திருச்சி விமான நிலையத்தில் அவர்கள் இருவரையும் வரவேற்க காத்திருந்த நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் மதிமுகவினருக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டதை தொடர்ந்து அது மோதலாக மாறியது. இந்த மோதல் தொடர்பாக இரு தரப்பினரையும் சேர்ந்த பத்தொன்பது பேர் மீது ஏர்போர்ட் காவல் நிலையத்தில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை திருச்சி மாவட்டம் இரண்டாவது கூடுதல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் வழக்கு விசாரணை நடந்து வந்த நிலையில்தான் தற்போது இந்த வழக்கில் நீதிபதி கோபிநாத் அவர்கள் இன்று தீர்ப்பளித்தார். இதில் வழக்கில் தொடர்புடைய சீமான் உட்பட பத்தொன்பது பேரையும் விடுவித்ததாக தீர்ப்பளித்திருக்கிறார். இந்த மோதல் தொடர்பாக மதிமுகவினர் கொடுத்த புகாரில் சீமான் உள்ளிட்டோர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல், அதாவது சீமான் உள்ளிட்டோர் விடுதலை செய்யப்பட்டதாக தற்போது தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இரு தரப்பினர் மீதும் போலீசார் பதிவு செய்யப்பட்ட வழக்கிலும் அனைவருக்கும் விடுதலை என்பது தற்போது தீர்ப்பாக இருக்கிறது. மேலும் இதில் போதிய சாட்சியங்கள், ஆவணங்கள் இல்லாத காரணத்தால் இந்த வழக்கில் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று தகவல் கூறியிருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது இரு தரப்பினரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளது. இரு இரண்டு கட்சியிலும் வரவேற்றிருக்கிறார்கள்.
பக்ருதீன், தகவலுக்கு நன்றி.